மதுரைக்கு தெற்கே திருப்பரங்குன்றம் போகும் வழியில் உள்ள ஊர் பழங்காநத்தம். பண்டைய தமிழகத்தில் பொதுவாக கிராமத்தையோ அல்லது ஊரையோ சார்ந்தும் நன்செய் புன்செய் நிலங்களையும் ஆறு ஏரி போன்ற நீர்நிலைகளையும் சார்ந்து இருக்கும் இடமே நத்தம் என பெயர் பெற்றது. இப்பகுதியை சார்ந்து உள்ள ஆற்றங்கரை அல்லது ஏரிக்கரையை ஒட்டிய தரிசு நிலத்தில்தான் அவ்வூர் அல்லது நகரத்தின் இடுகாடும் அமைந்திருக்கும். தமிழர்கள் தென்புறத்திலேயே இடுகாடு அமைக்கும் பழக்கத்தை பழங்காலம் தொட்டு இன்று வரை கடைபிடித்து வருகிறார்கள். அப்பழங்கால நியதிப்படி மல்லர் மூதூர் என்று மள்ளர்குல மக்களின் பழமையான ஊராக சங்ககால இலக்கியங்கள் போற்றும் அன்றைய மதுரை மாநகரின் இடுகாடு இன்றைய மதுரைக்கு தெற்கே உள்ள பழங்கால நத்தம் என்ற பகுதியிலேயே இன்றும் உள்ளது. இப்படி தொல்பழங்காலத்திலேயே மதுரை நகரத்தின் இடுகாடாக இருந்து இன்றைக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரால் பயன்படுத்தப்படும் இடுகாடே கோவலன் பொட்டல் என்று அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகார கதையின்படி பாண்டியன் நெடுஞ்செழியனது பட்டத்தரசியின் காற்சிலம்பை திருடி விடுகிறான் அரண்மனை பொற்கொல்லன். இதை மறைப்பதற்காக திருட்டுப் பழியை கண்ணகியின் கால் சிலம்பை விற்க வந்த கோவலன் மீது சுமத்தி நெடுஞ்செழியனிடம் முறையிடுகிறான். கடும் சினத்திலிருந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் கோவலனை கொண்டு வா என்று கூறியதை கொன்றுவா என்று தவறாக புரிந்து கொண்ட அரச அதிகாரி கோவலனை கொன்று விடுகிறான். அப்படி கோவலனை கொன்று புதைத்த இடமே இக்கோவலன் பொட்டல் என்பதை மதுரை காமராசர் பல்கலைக்கழக முன்னாள் ஆய்வாளர் திரு கோவிந்தராசனார் தனது கண்ணகியார் அடிச்சுவட்டில் புகார் முதல் வஞ்சி வரை என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். இச்செய்திகளை சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக செவி வழி கதையாக கூறி வரும் இப்பகுதி மக்கள் பாண்டியன் நெடுஞ்செழியனின் ஆணைக்கிணங்க கோவலனை கொன்றது தங்கள் முன்னோர்களே என்று குறிப்பிடுகின்றனர். தங்கள் முன்னோர்கள் நீதி தவறி ஒரு நல்லவனை கொன்றுவிட்ட தவறுக்கு பிராயச்சித்தமாக கோவலனை கொன்ற அந்த வெட்டுப்பாறையையும் கோவலனின் வெட்டுப்பட்ட தலை போன்ற ஒரு சிலையையும் வைத்து இன்று வரை வழிபட்டு வருகிறார்கள் இப்பகுதி பூர்வீக மக்கள். இத்தகவல்களை கேள்விப்பட்ட தமிழக அரசு தொல்லியல் துறை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு தொல்லியல் அறிஞர் இரா நாகசாமி தலைமையில் இக்கோவலன் பொட்டலில் தனது அகழாய்வை மேற்கொண்டது. தொல்லியல் துறையினர் தங்களது அகழாய்வில் அப்பகுதியில் மூன்று முதுமக்கள் தாழிகளை கண்டெடுத்துள்ளனர். அம்முதுமக்கள் தாழிகளின் ஒன்றில் மண்டையோடு ஒன்றும் மட்கலன்களும் கிடைத்துள்ளன. மேலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறித்த மட்கல ஓடுகளும் கண்ணாடி வளையல்கள், வண்ணம் தீட்டப்பட்ட மட்கலன்களும் இரும்பினாலான அம்புமுனை கருவிகளும் கிடைத்துள்ளன. மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட சங்ககால பாண்டிய நாணயங்கள் தமிழ்நாட்டிலேயே முதன் முதலில் இக்கோவலன் பொட்டலிலேயே கிடைத்துள்ளன. இக்கோவலன் பொட்டலில் கிடைத்துள்ள பொருட்களின் காலம் கி மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி முதல் நூற்றாண்டு வரை என்று தமிழக தொல்லியல் அறிஞர்கள் கணித்துள்ளார்கள். அதாவது கோவலன் கதை நடந்ததாக இளங்கோவடிகளால் சொல்லப்படும் அதே காலகட்டத்தைச் சேர்ந்தவை. இத்தகவல்கள் நமக்கு உணர்த்தும் செய்தி யாதெனில், இன்றைய மதுரை மாநகரம் உருவாகி அதில் மக்கள் வாழத் தொடங்கிய காலந்தொட்டு வாழ்ந்த மக்கள் தங்கள் இடுகாடாக இப்பழங்கானத்தம் இடுகாட்டையே இன்று வரை பயன்படுத்தி வருகின்றார்கள் என்பதே ஆகும். இன்றைக்கு மதுரையில் பல்வேறு சமூக மக்கள் லட்சக்கணக்கில் வாழ்ந்து வரும் நிலையில், இதில் மதுரையின் பூர்வீக குடிகளாக தொல்பழங்காலம் தொட்டு இன்று வரை வாழ்ந்து வரும் மக்கள் யார்? பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவலன் பொட்டல் இடுகாட்டை அக்காலம் தொட்டு இன்று வரை பயன்படுத்தி வருபவர்கள் யார்? தமிழக தொல்லியல் துறை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு வெளியிட்ட தமிழ்நாடு தொல்லியல் அகழாய்வுகள் என்ற நூலின் பக்கம் நாற்பத்து நான்கில் கோவலன் பொட்டல் அகழ்வாய்வுகளை பற்றி குறிப்பிட்டுள்ளது. அச்செய்தி யாதெனில், மதுரை மாவட்டம் மதுரையிலிருந்து திருப்பரங்குன்றம் சாலையில் பழங்கல் நத்தம் மாடக்குளத்தின் ஒரு பகுதியாக கோவலன் பொட்டல் உள்ளது. இக்கோவலன் பொட்டல் பள்ளரின மக்களின் புதைவிடமாக உள்ளது என்பதேயாகும். அதாவது கோவலன் வெட்டி கொல்லப்பட்ட இடம் பழங்காலத்தில் மள்ளர்கள் என்றும் இன்றைக்கு பள்ளர்கள் என்றும் அழைக்கப்படும் சமூகத்தின் இடுகாடு என்பதை தமிழக அரசே உறுதி செய்துள்ளது. மதுரை காமராசர் பல்கலைக்கழக முன்னாள் ஆய்வாளர் கோவிந்தராசனார் தனது ஆய்வு நூலான கண்ணகியார் அடிச்சுவட்டில் என்ற புத்தகத்தில் இப்பழங்கானத்தம் என்ற ஊரும் அங்கு உள்ள கோவலன் பொட்டல் என்று அழைக்கப்படும் இடுகாடும் பழங்கால மதுரை மாநகர் மக்களின் இடுகாடு என்று ஆய்ந்து எழுதியுள்ளார். ஆய்வாளர் கோவிந்தராசனாரின் ஆய்வுப்படி பழங்கால மதுரை மாநகரின் பூர்வக்குடிகளே இவ்விடுகாட்டை பயன்படுத்தியிருக்க முடியும். அப்படியானால் இவ்விடுகாட்டை இன்றும் பயன்படுத்தும் பள்ளர்களே இம்மதுரை மாநகரின் பூர்வீக குடிகளாய் இருந்திருக்க வேண்டும். இதையே ஆய்வாளர் கோவிந்தராசனாரின் ஆய்வும் தமிழக தொல்லியல் துறையினரின் ஆய்வும் நமக்கு விளக்குகின்றது. அது மட்டுமா, இக்கோவலன் பொட்டல் நமக்கு தரும் மற்றொரு வரலாற்றுச் செய்தி யாதெனில், இப்பகுதி பள்ளர்கள் தங்களது முன்னோர்களே பாண்டியன் நெடுஞ்செழியனின் ஆணைக்கிணங்க கோவலனை கொலை செய்ததாக கூறும் செய்தி. இச்செய்தியின் மூலம் மதுரையைச் சுற்றி மாடக்குளம், பழங்கானத்தம், அனுப்பானடி, அவனியாபுரம், திருப்பரங்குன்றம் போன்ற மதுரை புறநகர் பகுதிகளில் வாழும் இன்றைய பள்ளர்கள் ஒரு காலத்தில் பாண்டியர்களின் மதுரை அரண்மனையை ஒட்டி வாழ்ந்துள்ளதும் பாண்டியனின் படை மறவர்களாகவும் இருந்துள்ளதை நமக்கு சுட்டிக் காட்டுகின்றன. இன்றைக்கும் மதுரையின் முக்கிய கோயில் திருவிழாக்களில் நடைபெறும் அத்துணை நிகழ்வுகளிலும் மள்ளர்களான பள்ளர்களுக்கே முன்னுரிமையும் முதல் மரியாதையும் தரப்படுகிற செய்தி இப்பள்ளர்களே மதுரை மாநகரத்தை உருவாக்கிய குடும்பர்கள் என்பதையும் இவர்களே இம்மண்ணின் பூர்வீக குடிகள் என்பதையும் நமக்கு சுட்டிக் காட்டுகின்றன.